யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சின்ன ஒரு அலுவலா வந்தாங்க. அதாவது பிறந்த நாள் சின்ன ஒரு அலுவலா வந்தாங்க.
யாழ்ப்பாணம்
அப்ப வந்து இல்லை பிடுங்கணும், பிடுங்கி சாப்பிடலாம் தெரியும்.
அடிக்கணும்.
வணக்கம்.
எங்க இருந்து வாரீங்க?
வீட்டு
வீட்டுல இருந்து வாரீங்களா?
அங்க
ஒரு நாள் முட்டனே முடியும்.
இதுக்கே இதுக்கே
கிட்ட போக கூடாது. நார்மலா பாருங்க, அப்படின்டா
கோயில குடிங்க சப்பி காட்டுங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. சொதுக்கி போறேன்னு தெரியும் தானே, என்னன்னு கேட்குறேன்.
வெள்ளரிக்க
இதான் வெள்ளரிக்கா அவ்வளோ இருக்கு பாருங்க மாமா.
சரி, நாங்க வந்துட்டாங்க திருப்பி
என்னண்டு ஹாய் கயோசனருக்கும் வணக்கம். நான் கயனா, நீங்க?
நான்
ஆமாம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சின்ன ஒரு அலுவலா வந்தாங்க. அதாவது பிறந்த நாள் சின்ன ஒரு அலுவலா வந்தாங்க.
யாழ்ப்பாணம்
அப்போ வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரர் வந்து சொல்லியிருந்தேன், யார் சப்ஸ்கிரைபர் இவாங்க தெரிஞ்சேன்
எங்களை சப்ஸ்கிரைபரால கண்டு நாங்கள் இவாதான் எங்க சப்ஸ்கிரைப் எங்களை என்ன பார்க்கணும் நின்றவா.
நல்ல முகம் தான் ஆளுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து அவங்க வந்து ஒரு தோட்டம் ஒன்று வச்சுக்கிறாங்க. என்னன்னு சொல்றாங்க, மூன்று பகுதியாக வந்து தோட்டம் வச்சுக்கிறாங்க. அப்ப ஒரு பகுதி தான் பின்னுக்கு இருக்கிற அளவுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இது ஒரு தோட்டம். அப்ப சொல்லியிருந்தாங்க வந்து, தம்பி எங்கட தோட்டத்தையும் வந்து பாருங்க. முதல் வந்து வீசர் ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். அந்த வீடியோல வந்து காட்டினது நம்ம.
ஓ
அது என்ன சாப்பிட்றீங்க?
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காயோ? பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காயில இருந்து மற்றது வெண்டிக்காயில இருந்து மற்றது
பொயிலையில இருந்து பொயில
பொயிலக்கண் மெயினா வந்து இப்ப சீசன் வந்து இந்த பொயிலையில் வந்து என்னன்னு சொல்றது வைக்கிறது என்ன, மற்றது வாழை மரத்துல இருந்து மற்றது வெண்டிக்காயில இருந்து வெண்டிக்காய் சொல்லியாச்சு என்ன. அது வேற என்னடா வந்துச்சு
அடுத்து தேங்காய் மரம், இது தேங்காய் மரம் தோப்பு.
பைத்தங்க அப்படி இப்படின்னு நிறையவே வந்து இருக்குது. ஓ அப்படி இருக்க சித்தி அப்படி இருக்க பாத்தீங்கன்னா அப்ப நாங்கள் நோம்பல வந்து சித்தி மாறணும், சித்தியை காணையில இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாக்குறதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
இது வராங்க சித்தி.
பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ வந்து வரப்போகுது. பார்த்தீங்கன்னா நம்மளை நாங்கள் தோட்டத்துக்கு வந்து இறங்குவோம். சரி, நாங்கள் எல்லாம் வந்து கேட்டுட்டு தான் நாங்கள் சொன்னாங்க, இப்படி வீடியோ எடுக்கிறோம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, முதல்ல நீங்கள் எடுத்து போடுங்க வீடியோ வந்து. இப்போ அதுக்கம்மையா பார்த்தீங்கன்னா சித்தியை வந்து இங்கே விளக்கிட்டு வந்துங்க. சித்தி வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
வணக்கம். வீட்டு
வீட்டை இருந்து வாரீங்களா? என்ன வீட்டை போயிடுயா நீங்கள்?
போகிறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு கொஞ்சத்தால வந்து போயிடுவோம். அதுக்கு முதல்ல வந்து அந்த தோட்டத்தை சும்மா சுற்றி பார்ப்போமே.
அந்த தொட்டில்
இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே
புடுங்க புடுங்க அப்படி அடிப்பினோம்.
இல்லை இதை பிடுங்களா, பிடுங்கி சாப்பிடலாம் தெரியுமா?
இது என்ன கண்டடா?
அவர் நான் சாப்பிட்டு காட்டுட்டு ஒரு கடி கடிக்கிறேன்.
ம் இது வெள்ளரிக்காய்
நானும் ஒரு இப்படிதான் பச்சையா சாப்பிடணும். நானும் கடிக்கிறேன்.
நடங்க
எப்படி என்ன வெள்ளரிக்காய் கீழே காய்க்கு மேலே காய்க்கு
எல்லாம் பூ வருது.
மெயினாக நாங்கள் எப்படி போவாங்க. உங்களை பார்த்தீங்கன்னா கச்சானங்களுக்கு வந்து முதல் பிடுங்கி தந்த வேணும். அந்த கச்சானை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க, தெரியும்.
அதில் இல்லை கஞ்சான் இல்லை.
ஏதோ புடுங்க நாங்க வந்து
கச்சான் என்ன கச்சான் என்னடா இல்லையோ?
இல்ல.
சொட்டும் பிடிங்கி காட்ட இல்ல.
ஆ ஆ
ஒரு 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 மரம் இல்லையோ? அம்மா நான் முதுவா காட்டி காட்டிங்க.
கிடந்தாண்டு எடுத்துட்டு வாங்க, நாங்க வச்சுட்டு புடுங்கி காட்டுறோம். சொல்லுங்க, கிடந்தாண்டு எடுத்துட்டு நாங்க வச்சுட்டு புடுங்கி காட்டுறோம்.
இங்க என்ன முறையில வந்து செய்திருக்கணும் பாருங்க. என்ன நார்மலா
அந்த வெள்ளடி கிடக்க தெரியாது.
செருப்பா உள்ளுக்கு போகாதுங்க.
இந்த வெடிச்சு போய் கிடக்கு 4 5.
அந்த என்ன பழைய ஓலையை மடிச்சு கட்டி கொண்டு வருவாங்க என்ன அம்மாவுக்கு பிடிச்ச பழம்
ஆ ஆ ஆ ஆ எங்களுக்கும் பிடிக்கும், சொன்னாங்க எங்களுக்கும் பிடிக்கும்.
அதான்.
எடுமாட்டு புடுங்க, அநியாயமா கூட.
இங்க எப்படி என்ன அம்மம்மா தோட்டம் நீங்களும் முதல்ல செஞ்சீங்கல்ல எப்படின்னு தடி வச்சுன்னு தடி வச்சா என்னண்டு சித்தி சொல்றது கட்டாயம் வேணும். எங்க பாருங்க நீங்க கோயிலே கடைசியா போப்போமாங்க. அப்படியே வாங்க முதல்.
அப்படியே கள்ளத்தாங்காயில் விழுந்திருக்குமா? வேணுமோ டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன் எடுத்துட்டு
இங்கே சின்ன சின்ன மரத்துலேயே கொஞ்சம் இங்கே இது வண்டிக்கா இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இங்கே ஏண்டா இது என்ன மரம்டா?
கறிக்கலாம்ல
இது என்ன மரம்? இங்கே வண்டிக்காய் எல்லாம் ஆஞ்சாச்சு என்னடா அறுவடை செஞ்சாச்சுன்னு.
தக்காளி
வித்துக்கு விட்டு கிடக்கு.
ஆ ரைட், தக்காளி பழத்தை எங்காண்டு வம்பாங்க. இதுல இங்கே காய்ச்சி தான் கிடக்கு.
தக்காளி பழம் ஆஞ்சி சாப்பிட்டு காட்டுட்டு.
அப்படி சாப்பிடலாமா?
நாங்கள் தக்காளி பழத்துக்கு தான் கலெக்ஷன் வந்திருக்கோம். அது ஒன்றாஞ்சா காணும்.
ஆ ஆயக்கூடாது. ஏன் தம்பி சொல்லுங்க, காயுங்க வாங்க
ஆயக்கூடாது.
பேசினோம்.
பேசுங்க.
இது உங்களோட இல்லையோ? அது தோட்டம்
ஏன்
இது எங்கள்ட தான், அதை யாரும் நட்டு விடுகிறாரு.
நட்டு விடுக்கூடாது. நீங்கள் கடை இங்கே வேணும் கடைக்கு நல்லா இருக்கு.
எல்லாம் உடல் இருந்து.
உடன் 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 அங்கே பார்த்தீங்கன்னா பொங்கி கொண்டு இருக்கிறவனே கிணத்தை காட்டுறோம். கொஞ்சம் வாங்க எப்படி இருக்கு.
அட இதுக்கே கிணறு இருக்கோடா.
இந்த கிணத்துக்கு எப்படி கிடந்தீங்க?
அங்கே
இதுக்கு கொஞ்சம் ஆள் முட்டனே முடியும்.
அட இதுக்கே கிணறு,
கிட்ட போகக்கூடாது தெரியுமா
எல்லாம்
இதுக்கே கிணறு இருக்கு.
தம்பி? இதுல இந்த இது செய்யறது இதுக்கு தண்ணிகள் விடுறதா
ஆத்து எனக்கு இது இந்த தான் தெரியும். இதுல கிணறு இருக்கணும். அப்படி மட்டும் தொழில கிடக்கு.
சரியான பழங்குணும்
தண்ணி வரும்.
இப்படி செஞ்சாலும் அப்ப
சீ மோட்டர் விடாது தான் வரும். மிஷின் போட்டு.
விளையாட்டு. இங்க அது கருணக்கிழங்கு கண்டல்ல என்ன?
ம். ஓ.
கொஞ்சம் நார்மலாக பாருங்க அப்படின்டா
ஆமா, கோயில குடிக்க சப்பி காட்டுங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் போயில சித்தி நீங்கள் இது முதல் கண்ட நீங்களா இந்த பொயில இது காண இல்லையே அம்மா?
நாங்க
நீங்கள் முதல் தோட்டம் வச்சு நீங்களா அப்படி தோட்டம்
பாவை வச்ச வைப்புதான் இங்க
என்னண்டு போயில தோட்டமோ? இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ ரைட் அம்மா இங்கே கிட்ட வாங்க அம்மா. இங்கே வித்தியாசத்தை பாருங்க, இங்கே புதினத்தை பாருங்க, மிதிக்கக்கூடாது. இது என்னன்னு சொல்லுங்க அப்பா அம்மா.
எங்க இப்ப இவ்வளவு நேரம் வெள்ளரிக்காண்டுட்டு இப்ப இந்த பிசுக்கங்க.
மற்ற சொதிச்சு போடுறது.
இது என்னடா இது?
சொதிச்சு போடுறது.
என்ன பேர் இதுக்கு? சொதுக்கி போறேன்னு தெரியும் தானே, என்னன்னு கேட்குறேன்.
இதான் நம்ம வெள்ளரிக்க
இதான் வெள்ளை அரிக்கா அவ்வளோ இருக்கு. பாருங்க மாமா.
இல்ல பிசுக்கங்க.
ஆயுங்க பாப்போம்.
வச்சுக்கிறது. இது பிசுக்கங்க.
ஆய வேண்டாமா, ஆய வேண்டாமா.
நாங்கள் ஆயில பிசுக்கங்க.
என்ன நீங்க தோட்டத்துக்கு வந்து எல்லாத்தையும் ஆயிருக்கீங்க நட்டு வச்ச மாதிரி.
டேய் ஆயிடுடா. ஒரு இதுதான் கிடக்கு.
தோட்டம் ஆடு வாங்க கொண்டு வைக்கிறோம்.
இங்கே அங்கே பார்த்தீங்கன்னா தென்னம்பிள்ளையை பாருங்க. இங்கே ஃபுல்லாக வந்து தென்னம்பிள்ளையாக தான் கிடக்கு. இங்கே வரிசைக்கு வந்து தென்னம்பிள்ளை தான். இங்கே சார் இங்கே இங்கே வருவோம். வரிசைக்கு வச்சுக்கிடாது.
பரப்புக்கால போக்குறாங்க.
இதான் பொயில, இதான் பொயில இல்லை. உங்களுக்கு தெரியுமா பொயில இல்லை?
இதான் இதான் மிதிக்கா போங்க போய் அவையில் பாவம் இல்லை.
ஆ ம் இங்கே வேறு மேடம் இது கொண்டு போய்.
நம்ம நாங்கள் இந்தியாவில் வந்து வீடியோ இல்லாடியும் அடுத்து அடிக்கணும் புடியல
ஆமாம்மா, இது உங்களுக்கு விருப்பமா ஆமாம்மா இப்படி தோட்டங்கள் வைக்கிறாங்க உங்களுக்கு?
விருப்பம்தான்
இந்த பூவெல்லாம் அப்படி மணக்கணும்.
ஆ
போக்குறாடா
ரைட். அம்மா இங்கே வாங்க, இங்கே வாங்க. வேறு என்ன பார்க்க போகிறீங்க தோட்டத்துக்கு? அந்த வாழை மரத்தை நமக்கு பார்த்து கொண்டு வருவோமே.
இது தென்னந்தோப்பு.
ம் தென்னந்தோப்பில் என்னத்தை பார்க்குறது? இங்கே வரிசைக்கு வந்து தென்னை மரம் வச்சுக்கூடாது.
தென்னந்தோப்பு
அது நான் வச்சிரு, நான் 8 10 வருஷத்துக்கு மேலே வரும் போல இருக்கும். அப்படி வரிசைக்கு வந்து போயில கண்டு தான் வச்சுக்கிறாங்க.
வா.
சரி, இதுவே இல்லை மிதிக்காது.
ம் கோயில கண்டுடா, கோயில கண்டு கொண்டு சொல்லி போடுவோம். கிளுகிழுப்ப
இதுக்கு என்ன பேர் அம்மம்மா?
கிளு கிளுப்ப கிளு
கிளுகிழப்பியோ அப்படின்டா
அது ஒரு மரம் தோட்டத்துக்கு தாக்க
கிளுப்பேடா
தோட்டத்துக்கு?
தாக்க
பாக்குறது.
ஏன் என்னத்துக்காண்டி?
கிளு கிளுப்ப
நல்ல பசங்க
ஆ
கிளு கிளுப்ப.
நல்ல பசங்கடா.
பசறைக்காண்டியோ?
நான் சைக்கிள் மோடி காட்டுறேன் பாங்க. கட் பண்ண வந்து சைக்கிள்.
யாழ்ப்பாணத்து சைக்கிளும் ஓடுவோமே நாங்கள் பெருசு. ஆ எது முருங்கை?
இது முருங்கை முருங்கை.
முருங்கை மரமாச்சு கிடக்குன்னு.
அது இதுவும் நிற்கிது. என்ன சொல்ற, என்னென்ன சொல்றது? கறி காய்ச்சுவாங்க. என்ன காயண்டா?
ம்
ஈரப்பிளாக்க ஈரப்பிளாக்க அங்க அந்த வீட்டை நிற்கிது.
எங்கே நிற்கிது? ம் எங்களை சொன்னேன் என்ன தேசிக்க தாரம் மாட்டேனே.
அதான் வீடியோ எடுக்கட்டும்னு சொல்லுவீங்க.
ம் என்ன வீட்டை சைக்கிள் வந்து பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. கேட்க தந்த வேணும் சைக்கிள். அங்கே பார்த்தீங்கன்னா பொடிகள் வந்து பட்டம் ஏற்றுறாங்க. அங்கே இங்கே இருக்கும். அங்கேயும் வந்து தோட்டம் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
இங்க நீல கலர் பட்டம் தானே?
என்னண்டு
நீல கலர் பட்டம் தானே?
இங்கே இருக்கும். இஞ்சால வாழை மரம் வச்சு கிடக்கு. வாழை மரம் இப்படி வச்சா என்ன நம்மம்மா நல்ல மொத்தலாக வேறு.
அது தண்ணி வைக்கிறோம், தண்ணி சும்மா கண்டுலாம் வச்சிருப்பாரு.
தோட்டத்துனாலன்னு சொல்லுவீங்க,
ஆ ஆ
அப்புறம் மெல்ல மெல்ல
தோட்டத்தினால.
வேற என்ன
ஓ இந்த தகவலுக்கு வருந்தாரு.
கத்தால நிக்குது, கத்தால அங்க நிக்குது.
எங்க நிற்கிது?
சின்ன போனி காட்டுக்கு கத்தால கத்தால.
ஓமாடா, வீட்டை வச்சாலும் வேற அது கத்தால.
அது முருங்கை நிக்கிறாங்க.
இஞ்சிடா வெங்காயம். ஆமாம், அஞ்சிடும் வெங்காய பூவே.
வெங்காயம் பூவும் புடுங்கிதான் இது இது வீண்டு இல்லை இல்லை.
அது
பாப்பா
இது இது இந்த இந்த
விளங்கையில.
ஒரு கிலோ 100 ரூபா.
ஓ எது வெங்காயமோ?
சொன்ன நம்ப மாட்டீங்க. சொன்ன நம்ப மாட்டீங்க.
இங்கே வேறு கொஞ்சம் அப்படி போங்க பெருசு.
அவ சொன்ன மாதிரி நேற்று தானே விளைச்சதா இது?
எது
நேற்றுன்ற போன வழி தானே இது போட்டதா இது வந்துச்சு.
போன வள்ளியோ?
ஓ
என்னிட பூ பிடுங்கியாதான்
ஆமாம், வாங்க மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறோம் அம்மா. வாங்க பாப்போம். இங்கே வேறு.
பிடுங்கி
ஓ இங்கே வெட்டிக்கிறேன் பார்த்தீங்களே. இது அஞ்சுடா மரவள்ளி கிழங்கு போத்தல் மூடிக்கிறா. இது
ஒரு வெங்காயம் ஒருத்தர் விளைச்சா பிடுங்கி பார்ப்போமே.
இந்த மாதிரி எடுங்க, அது எங்களை காட்டிடுங்க. ஓகே, இங்கே இருக்கும் கிழங்கோட பிடிக்கிறா இது.
ஒரு வெங்காயம் ஒருத்தர் விளைச்சா பிடுங்கி பார்ப்போமே.
இந்த மாதிரி எடுங்க, அது எங்களை காட்டிடுங்க. ஓகே, இங்கே இருக்கும் கிழங்கோட பார்த்தீங்களா பிடுங்கி இருக்கிறாங்கடா.
இது சரியில்லை, இது சரியில்லை. கடிச்சு காட்டுங்க.
இங்கே இங்கே
எல்லாம் உடன் உடனா, எல்லாம் உடன் உடன்.
நாங்கள் கொளுத்துப்பாங்க. நம்ம வருமோன்
நான் ஒரு வெங்காயம் பிடிங்கி பார்க்கட்டே.
அவங்களை ஃபுல்லாக வந்து இதுதான் வெங்காயம் தான் வச்சுக்கிறாங்க.
வெங்காயம் இங்க வாங்க, ஃபுல்லாக அங்கே பார்த்தாலும் தோட்டம் தான்.
ம் சரி, ஓகே. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த இடத்துல வந்து ஒரு தோட்டத்தை வந்து பார்த்து எங்களுக்கு வந்து அங்கே சைட்டில் வந்து தோட்டங்கள் பெருமளவில் வந்து இல்லை. ஆனால் எங்களை பக்கம் வந்து கூடுதலான தோட்டங்கள் ஃபுல்லாக வந்து தோட்டம் தான் வச்சுக்குவேன். ஒரு ஒரு வீட்டில் வந்து சின்ன ஒரு இடம் காணியை வச்சிருந்தாலே தோட்டத்தை வந்து வச்சிருவாங்க.
இதுக்கு என்ன புளி எடுக்கையில் இந்த புளி எடுக்கையில் தாளம்
ரெண்டு
ஒரு பிடிங்க கொஞ்சம் பிடிங்க, நான் ஒன்று செய்கிறேன். ஒன்று பிடுங்கி பார்ப்போம்.
வெங்காயம்
ஒன்று பிடுங்கினோடனே
பிடிங்கன்னா அடிப்பாங்க டக்குன்னு.
இது புடுங்க
ஆ கண்டா அடிப்பின மேடம் செலவாங்கால
அந்த பட்டன் அந்த பொடிக்கு
வெங்காயம்
இங்கே கிழங்கு.
தெரியும். அந்த பட்டன் வந்துட்டு அந்த திருப்பி வச்சேன்.
ம் என்னண்டு ஆமாம்மா, என்ன செய்ய போறீங்க? அப்போ நீங்களும் ஒரு தோட்டத்தை வைக்கலாம் தானே?
ஒன்றும் செய்யல, போய் தோட்டம் கிடந்து குதிக்க சரி.
அங்கே விடு, அங்கே இருந்து வந்து ஓட்டம் வச்சேன்.
என்னண்டு இடம் இருந்தால் வைக்கலாம். வேணாமாம்மா? உங்களுக்கு வேறு என்ன கிடக்குறாப்பா?
இதெல்லாம் பட்டம் எதிராக ஒரு வசதி என்ன?
பட்டு மேய்த்த வேண்டாம் அந்த மாதிரி.
ஆனால் உண்மையிலமும் ஒரு இப்படி ஒரு காணின்னு நாங்கள் வாங்கினாலே சரி, என்ன ஃபுல்லாக வந்து தோட்டத்தை வைக்கலாம். வேணாம்,
கிணத்துகளையும் பார்ப்போம் மேலே கிடக்குது.
சரி கிணத்துக்கு போகக்கூடாது.
சரி, இதோ உங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம். உங்கள் சேனலுக்கான பெஸ்ட் டைம் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஏன் அப்படி அவசரப்படுறீங்க?
விடடா சும்மா.
பார்ப்போம்.